பிறந்த வீட்டில் இளவரசியாக இருந்து புகுந்த வீட்டில் ராணியாக இருந்தவள் இப்போ ஒரு பிராமணன் வீட்டில் வேலைக்காரியாக வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது மகன் அம்மா என்று கதறும் குரல் கேட்டு கையில் இருந்ததை கீழே போட்டு அவசரமாக தன் பிள்ளையை தேடி ஓடினாள். தன் இறந்த மகனின் உடலை கையில் எடுத்துக்கொண்டு சுடுகாட்டிற்கு எரிக்க எடுத்துச் சென்றாள். அப்போது தன் மகனின் இறந்த உடலை பார்த்து பதறி போனான் ஹரிச்சந்திரன். ஆனால் நேர்மையான தன் கடமையை தவறாத ஹரிச்சந்திரன் மயானத்தில் எரிப்பதற்கான கட்டணத்தை தன் சொந்த மனைவியிடம் கேட்டார். அவளோ கையில் காசு, பணம், நகை எதுவுமே இல்லாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தாள். பல ஆண்டுகளுக்கு முன் கோசல நாட்டை ஹரிச்சந்திரன் என்ற மன்னன் ஆண்டு வந்தார். அவர் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் பேர் போனவர். அது மட்டுமின்றி உண்மையையே பேசி சொன்ன வாக்கை தவறாதவர். இவரது கதை பல புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஹரிச்சந்திரன் கண்ணோஜ நாட்டு இளவரசியான சந்திரமதியை திருமணம் செய்தார். இவர்களுக்கு தேவதாசன் என்ற மகன் ஒன்று உண்டு. தேவலோகத்தில் இந்திரனின் அவையில் வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் போட்டிகளும் சண்டைகளும் இருக்கும். அவர்களுக்கு தான் ஆகாதே. அப்படி இருக்கையில் ஒரு நாள் வசிஷ்டர் ஹரிச்சந்திரனை மிகவும் பெருமையாக அவர் ஒரு நாளும் வாய்மை தவறாதவர் என்று புகழ்ந்து பேசினார். இதை கேட்டு இந்திரனுக்கு பொறாமையாக இருந்தது. அப்படி ஒரு வாய்மை தவறாத அரசனா என்று கூறி விஸ்வாமித்திரரை ஹரிச்சந்திரனை சோதித்து பார்க்க கேட்டார் இந்திரன். விஸ்வாமித்திரரும் ஒப்புக்கொண்டார். மண்ணுலகத்துக்கு வந்த விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனிடம் சென்று தான் ஒரு பெரிய யாகம் செய்ய போவதாகவும் அதற்கு தானம் செய்யுமாறு கேட்டார். ஹரிச்சந்திரனும் தருவதாக ஒப்புக்கொண்டார். அப்போது விஸ்வாமித்திரர் தன் சக்தியால் காட்டு மிருகங்களை ஹரிச்சந்திரனின் நாட்டு மக்களின் விவசாய நிலங்களை அழிப்பதற்கும் மக்கள் வளர்க்கும் மாடு, கோழி, ஆடுகளை கொல்ல அனுப்பினார். இதனால் அந்த நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். தன் மக்களை இந்த துயரத்திலிருந்து காப்பாற்ற ஹரிச்சந்திரன் 2 வருடத்துக்கு மக்கள் வரியே கட்ட தேவையில்லை என்று உத்தரவிட்டார். இவ்வளவுதான் முனிவர் விஸ்வாமித்திரரின் சோதனையா? இல்லை, இனிமேல்தான் ஹரிச்சந்திரனுக்கு மிகப்பெரிய சோதனை இருக்கு. அந்த காட்டு விலங்குகளை ஹரிச்சந்திரன் வேட்டையாடும் போது தெரியாமல் விஸ்வாமித்திரருடைய ஒரு தெய்வீக பன்றியை காயப்படுத்தி விட்டார். இதனால் கோபமடைந்த அந்த பன்றி முனிவர்களிடம் சென்று நடந்ததை கூறிவிட்டது. தனக்கும் தன் குடும்பத்திற்கும் ஒரு பெரிய ஆபத்து இருப்பது போல் ஹரிச்சந்திரனுக்கு ஒரு கனவு வருது. அப்போது தூண் போல் பக்கத்தில் நின்று தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லி எந்த நிலையிலும் வாய்மையை தவறாதீர் என்று கூறினாள் அவர் மனைவி சந்திரமதி. ஆனால் ஹரிச்சந்திரன் பயந்தது நடந்துவிட்டது. ஹரிச்சந்திரனால் அடிபட்ட பன்றியின் முறையீட்டால் முனிவர்கள் ஒன்று திரண்டு ஹரிச்சந்திரனை பழிவாங்க அவரை தர்மத்தை தவற வைத்து குற்றம் செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி செய்தனர். முனிவர்கள் அவர்களது சக்தியால் இரண்டு அழகிய பெண்களை உருவாக்கினர். அவர்களிடம், ஹரிச்சந்திரனை உங்கள் இசையால் மகிழ்வித்து உங்கள் சக்தியை வைத்து அவனை உங்களை திருமணம் செய்ய வையுங்கள், அல்லது அவனது வெண்கொற்ற கொடையை பெற்று வாருங்கள் என்று கட்டளையிட்டனர். வெண்கொற்ற கொடை என்பது ஒரு மன்னரின் உயர்ந்த சின்னமாகும். அதை எப்படி ஒரு மன்னரிடமிருந்து பறிக்க முடியும்? அதனால் அந்த இரு பெண்கள் எவ்வளவோ இசையால் ஹரிச்சந்திரனை மகிழ்விக்க முயற்சித்த போதிலும் அவரை திருமணம் செய்யவோ அல்லது வெண்கொற்ற கொடையை கொடுக்கவோ ஹரிச்சந்திரன் ஒப்புக்கொள்ளவில்லை. கோபத்தில் ஹரிச்சந்திரனை சாபமிட முனிவர்கள் திரண்டு வந்தனர். அப்போது ஹரிச்சந்திரன் வேறு எதை கேட்டாலும் தருவதாக வாக்களித்தார். அவ்வளவுதான். இதை சாக்காக வைத்து முனிவர்கள் ஹரிச்சந்திரனின் ராஜ்யத்தையே கேட்டனர். அப்போது சொன்ன வார்த்தையை காப்பாற்றும் வள்ளலான ஹரிச்சந்திரன் தன் நாட்டையே தாரை வார்த்து தருகிறான். ஹரிச்சந்திரன் தன் மனைவி மகனோடு நாட்டை விட்டு வெளியேறுகிறான். செல்வ செழிப்புடன் மக்களை மனதில் வைத்து நாட்டை ஆண்ட மன்னன் நாட்டை விட்டு வெளியேறுவதை பார்த்து மக்கள் சோகத்துடன் அந்த குடும்பத்தை வழி அனுப்பினர். அப்போதென்று பார்த்து விஸ்வாமித்ரர் ஹரிச்சந்திரனின் முன் வந்து, என் யாகத்திற்காக தானம் தருகிறேன் என்று சொன்னாயே, அதை தா என்று கேட்டார். ஆனால் ஹரிச்சந்திரனிடம்தான் எதுவுமே இல்லையே, அவர் எப்படி தருவார்? ஆனால் வாக்கை தவறாதவர் ஹரிச்சந்திரன். அதனால் 48 நாளுக்குள் தான் தருவதாக சொன்னார். விஸ்வாமித்ரர் ஹரிச்சந்திரனுக்கு தொல்லை தந்து பணம் வாங்குவதற்கு சுக்கீரன் என்பவரை ஹரிச்சந்திரனை பின்தொடருமாறு அனுப்பி வைத்தார். இப்போ பணத்தை திருட்ட வேண்டுமே. அதனால் ஹரிச்சந்திரன் குடும்பத்துடன் காசிக்கு செல்கிறார். அங்கு தன் மனைவி சந்திரமதியையும் தன் மகன் தேவதாசனையும் ஒரு பிராமணரிடம் அடிமைகளாக விற்றார். அந்த பணத்தை சுக்கீரனுக்கு கொடுத்து தானத்தை முடித்தார். அப்போது சுக்கீரன், இவ்வளவு தூரம் வந்தேனே, எனக்கு ஒரு கூலி இல்லையா என்று கேட்டான். அப்போது ஹரிச்சந்திரன் தன்னையும் ஒரு சுடுகாட்டை காக்கும் வீரபாகு என்பவனிடம் விற்று சுக்கீரனுக்கு கூலியை தந்தார். சுடுகாட்டில் வீரபாகு ஹரிச்சந்திரனுக்கு கொடுத்த வேலை என்னவென்றால், அங்கே பிணத்தை எரிக்க வருபவர்கள் ஒரு கட்டணத்தை அவனுக்கு தர வேண்டும். பிறப்பிலிருந்து அரண்மனையில் வாழ்ந்தவர், ஒரு அரசனாக செல்வ செழிப்புடன் இருந்தவர் இப்போது சுடுகாட்டை காக்கும் ஒருவனிடம் அடிமையாக இருக்கிறார். அதே போல் பிறந்த வீட்டில் இளவரசியாக இருந்து திருமணமான பின் ராணியாக இருந்தவள் இப்போது ஒரு வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிறாள். ஆனால் ஒருபோதும் வாய்மை தவறாது தன் கடமையை செய்து கொண்டிருந்தனர் இருவரும். ஒரு நாள் சந்திரமதி வேலை பார்த்து கொண்டிருக்கையில் தூரத்திலிருந்து அம்மா என்று கதறும் குரல் கேட்டது. இது என் மகனின் குரல் ஆகிற்றே என்று பதறி போய் அந்த குரல் இருக்கும் இடத்திற்கு ஓடிச் சென்றாள். ஆனால் விதி அவள் வாழ்க்கையில் விளையாடிவிட்டது. ராஜ்யத்தை இழந்து சொத்து சுகத்தை இழந்து இப்போது தன் மகனையும் இழந்து நிற்கிறாள். காட்டிற்கு சென்று தர்பையை பறிக்க போன மகன் இப்போது விஷப்பாம்பால் கடிப்பட்டு இறந்து போய் கிடந்தான். கதறி அழுதாள் சந்திரமதி. கையில் காசும் இல்லை, சொந்த வீடு வாசலும் இல்லை. தன் பிள்ளையின் பிணத்தை பிராமணன் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல முடியாதல்லவா?
அதனால் வேறு வழியின்றி சந்திரமதி ஹரிச்சந்திரன் இருந்த சுடுகாட்டுக்கு தன் மகனின் பிணத்தை தானே இரு கையால் தூக்கி கொண்டு நடந்தே சென்றாள். தன் மனைவி தன் மகனின் இறந்த உடலை எடுத்துக்கொண்டு வருவதை பார்த்த ஹரிச்சந்திரன் அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் திகைத்து நின்றான். ஆனாலும் தன் கடமையை தவறக்கூடாது என்பதற்காக அவளிடம் கட்டணத்தை கேட்டான். கட்டணத்துக்கு அவளிடம் காசு ஏது? அப்போது தன் சேலையிலிருந்து ஒரு சிறிய துண்டை கிழித்து ஹரிச்சந்திரனிடம் கட்டணமாக கொடுத்தாள். ஹரிச்சந்திரனும் அதை வாங்கி கொண்டார். அப்போது இருவரும் அவர்களின் ஒரே மகனை எரிக்க செல்லும் போது திடீரென விஸ்வாமித்ரர் மற்றும் எல்லா கடவுள்களும் அவர்களின் முன் தோன்றினர். இதெல்லாம் ஹரிச்சந்திரனுக்கு வைத்த தெய்வ சோதனை என்று கூறினார்கள். அது மட்டுமின்றி விஸ்வாமித்ரர் ஹரிச்சந்திரனுக்கு ஆசீர்வதித்து அவர்களது மகனை உயிர்ப்பித்து அவரின் ராஜ்யத்தை அவரிடமே திருப்பி தந்தார். ஹரிச்சந்திரன் தன் மனைவி மகனுடன் திரும்பவும் தன் அரண்மனைக்கு சென்று சந்தோஷமாக இருந்தனர். அவர்கள் சத்தியத்தையும் தர்மத்தையும் முழு மனதோடு பின்பற்றியதால் இன்று வரை ஹரிச்சந்திரனின் வாய்மையை பற்றி எல்லோராலும் பேசப்படுகிறது.